ஆபாச படத்தில் நடித்து தவறு செய்துவிட்டேன், விவாகரத்து குறித்து முதன்முறையாக மனம் திறந்த ஸ்வர்ணமாலயா. இளம் புதுமை நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியதன் மூலம் பிரபலமான நடிகையும் பரதநாட்டிய கலைஞருமான ஸ்வர்ணமாலயா தன்னுடைய விவாகரத்து குறித்தும் சினிமா கெரியரில் செய்த மிகப்பெரிய தவறு குறித்தும் முதன்முறையாக மனம் திறந்தும் பேசியுள்ளார். சென்னையை சேர்ந்த ஸ்வர்ணமாலயா சிறு வயதிலிருந்தே பரதநாட்டிய கலையில் கவனம் செலுத்தி வந்த நிலையில் இதுவே அவருக்கு சின்னத்திரை மற்றும் சினிமா பட வாய்ப்புகள் கிடைக்க காரணமாக அமைந்தது. குறிப்பாக சன் டிவியில் இவர் தொகுத்து வழங்கிய இளமை புதுமை என்ற நிகழ்ச்சிக்கு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டமே உண்டு. அந்த காலகட்டத்தில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள பல இலசுகள் போட்டி போடும் அளவுக்கு இந்த நிகழ்ச்சி இருந்தது. இதனைத் தொடர்ந்து இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் மாதவன் மற்றும் ஷாலினி நடித்த அலைபாயுதே திரைப்படத்தில் ஷாலினியின் அக்காவாக மிகவும் சைலண்டான கதாபாத்திரத்தில் ஹோம்லி லுக்கில் நடித்து ரசிகர்கள் மனதை கவர்ந்தார் ஸ்வர்ணமாலயா. அது மட்டுமல்லாது அலைபாயுதே திரைப்படத்தின் வெற்றிக்கு பின்னர் அடுத்தடுத்த வாய்ப்புகள் வந்து கொண்டிருந்த சமயத்தில்தான் தன்னுடைய பெற்றோர் பார்த்த வெளிநாட்டு மாப்பிள்ளையான அர்ஜுன் ராஜா ராமன் என்பவரை ஸ்வர்ணமாலயா கடந்த 2002ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டு வெளிநாட்டில் செட்டிலானார். ஆனால் துரதிருஷ்டவசமாக 2 வருடத்தில் இவரது திருமண வாழ்க்கை விவாகரத்தில் முடிந்தது. அது மட்டுமல்லாது விவாகரத்தை தொடர்ந்து மீண்டும் சினிமாவில் கவனம் செலுத்த துவங்கிய ஸ்வர்ணமாலயா விஜயகாந்த் நடித்த எங்கள் அண்ணா திரைப்படத்தில் பிரபுதேவாவுக்கு ஜோடியாகவும் நடித்திருந்தார். இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. பின்னர் கியா கியா, யுகா, மொழி மற்றும் வெள்ளித்திரை, கேரளா போலீஸ், இங்கே என்ன சொல்லுது, புலிவால் என அடுத்தடுத்து பல படங்களிலும் நடித்துள்ளார். அது மட்டுமல்லாது வெள்ளித்திரை மட்டுமில்லை, சின்னத்திரையிலும் சமீப காலமாக கவனம் செலுத்தி வந்த ஸ்வர்ணமாலயா சமீபத்தில் தனியார் யூடியூப் சேனலுக்கு கொடுத்த பேட்டி ஒன்றில் தன்னுடைய விவாகரத்து மற்றும் ஏமாற்றி ஆபாச படத்தில் நடிக்க வைக்கப்பட்டது குறித்தும் பேசியுள்ளார். இது குறித்து பேசியுள்ள ஸ்வர்ணமாலயா, திருமணமாகி நான் வெளிநாட்டில் செட்டிலாக வேண்டும் என எனது பெற்றோர் தான் ஆசைப்பட்டனர். பெற்றோருக்கு பிடித்தது போல் மாப்பிள்ளை அமைந்ததால் இளம் வயதிலேயே என்னுடைய திருமணம் நடந்து முடிந்தது. எனக்கு திருமணத்தில் ஆர்வமில்லை என்றாலும் பெற்றோரிடம் சில விஷயங்களை பேச வேண்டும் என நான் நினைத்த போதும் ஏதும் பேசாமல் திருமணம் ஆனால் எல்லாம் சரியாகிவிடும் என என் மனதை தேற்றிக்கொண்டு திருமண வாழ்க்கையில் நுழைந்தேன். ஆனால் திருமணத்திற்கு பின்னர் ஏற்பட்ட பிரச்சனைகள் விவாகரத்து வரை வந்தது. பலர் நான் சினிமாவில் இருந்ததுதான் விவாகரத்துக்கு காரணம் என பேசினார்கள். ஆனால் உண்மை அதில் இல்லை. என்னுடைய தாத்தாவும் சினிமாவில் இருந்தவர் தான். எனக்கு சினிமாவில் நல்ல வாய்ப்புகள் வந்தபோது சரியான வழிகாட்டி இல்லாததால் சினிமாவில் நிலையான இடத்தை என்னால் பிடிக்க முடியாமல் போனது. அது மட்டுமல்லாது இயக்குனர் மணிரத்னத்தின் படத்தில் பணியாற்றிய பின்னர் அவரை போலவே அனைவரும் இருப்பார்கள் என தவறாக நினைத்து விட்டேன். என்னுடைய அறியாமையை பயன்படுத்தி ஒரு ஆபாச படத்தில் என்னை கெஸ்ட் ரோலில் சிலர் ஏமாற்றி நடிக்க வைத்து விட்டார்கள். அந்த படம் ஒரு டப்பிங் படம் தான். ஒரிஜினல் படத்தின் சீனையும் என்னிடம் கொடுத்தார்கள். அந்த காட்சியில் நடிப்பதற்கு நான் ஒப்பந்தத்தில் கையெழுத்தும் போட்டிருக்கிறேன். அப்படியென்றால் நான் எவ்வளவு விளையாட்டுத்தனமான இதை செய்திருப்பேன் என நினைத்து பாருங்கள் எனவும், நான் ஏமாற்றப்பட்டதால் நீதிமன்றம் வரை சென்று கூட இது குறித்து என்னால் பேசியிருக்க முடியும்.
ஆனால் நான் அப்படி செய்யவில்லை. இதை பேச போய் இன்னும் பல பிரச்சனைகள் வருமா என தோன்றியதுதான் அதற்கு காரணம் என்றும், தன்னுடைய வாழ்க்கையில் நான் செய்த மிகப்பெரிய தவறு தன்னுடைய திருமணம் எனவும் கூறியுள்ளார் ஸ்வர்ணமாலயா. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.